ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய தத்துவமசி. தத்துவமசி என்றால் தத் கூட்டல் துவம் கூட்டல் அசி. தத் என்றால் பிரம்மம், துவம் என்பது நீ, அதாவது ந என்பது சூன்யம், ஈ என்பது சக்தியும், அதாவது தானாயிருக்கின்ற சக்தி தன்னிலிருந்து வெளியினுள் சலித்து பரவி நசித்துக் கொண்டிருக்கிற மனசக்தி. அசி என்றால் பவிக்கின்றது, அதாவது ஆகின்றது என்றும் பொருள்படுகிறது. தத்துவமசி என்பது தத் என்னும் பிரம்மத்திலிருந்து துவம், அதாவது நீ எனும் மனசக்தி வெளியினுள்ளில் பரவி நானாவிதமாக சலித்து கொண்டிருப்பது சலிக்காமல் பிரம்மத்தில் லயித்திருக்கின்ற நிலைமையாகும். அந்த சமயத்தில் நானாவிதத்தில் சலித்து பிரமித்துக் கொண்டிருக்கிற மனசக்தி பிரம்மமாய் தீருகிறது. அப்பொழுது தத்துவமசி என்கிற தியானமோ தியானிப்பதற்கு மற்றொன்றோ இல்லை. ஆத்ம வணக்கம்.